அன்புக்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு சபையில் உரையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த சபையில் பிரசித்தி பெற்ற முகமது பின் ஜபல் ரலியல்லாஹு போன்ற நபித்தோழர்கள் எல்லாம் சபையில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த சபையிலிருந்து ஒரு தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய உம்மத்தில் நாங்கள் தானே சிறந்தவர்கள் என்று கேட்கிறார்கள். இந்த கேட்ட தோழர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக, இந்த இஸ்லாமிய அழைப்பு பணியை செய்வதற்காக தன்னுடைய சொந்தங்கள், பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், சொத்து சுகங்கள், சொந்த ஊரையெல்லாம் விட்டுவிட்டு ஹிஜ்ரத் செய்து வந்த தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய உம்மத்தில் நாங்கள் தானே சிறந்தவர்கள் என்று. இந்த தோழர்களை பற்றி நபிகளார் அவர்கள் எந்த அளவிற்கு சிலாகித்து சொல்கிறார்கள் என்றால், நீங்கள் உஹது மலையளவிற்கு தர்மம் செய்தாலும் என்னுடைய தோழர்கள் கையளவிற்கு தர்மம் செய்வதற்கு ஈடாகாதுன்னாங்க. அந்த அளவிற்கு தன்னுடைய தோழர்களை பற்றி சிலாகித்து நபிகளார் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய உம்மத்தில் நாங்கள் தானே சிறந்தவர்கள் என்று கேட்கிறார்கள். அப்ப நபிகளார் அவர்கள் என்ன பதிலை சொன்னார்கள் தெரியுமா? தோழர்களே, இறைவனிடத்திலிருந்து வஹி வருகிறது. அந்த வஹியை பற்றி நான் உபதேசமாக உங்களுக்கு சொல்கின்றேன். நீங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை நான் வாழ்ந்து காட்டுகின்றேன். அதை கண்கொண்டு நீங்கள் பார்க்கிறீர்கள். இதை பார்த்த பிறகு நீங்கள் நேர்வழி பெறுவதற்கு என்ன நேர்ந்தது என கேட்டுவிட்டு, என்னுடைய உம்மத்தில் யார் சிறந்தவர்கள் தெரியுமா? அவர்கள் என்னை கண்கொண்டு பார்த்திருக்க மாட்டார்கள். எனக்கு கொடுக்கப்பட்ட அருள்மறை வேதம் இருக்கிறதே, அந்த வேதத்திற்கு உயிரோட்டம் கொடுத்து வாழ்வார்களே, அவர்கள்தான் என்னுடைய உம்மத்தில் சிறந்தவர்கள் என்று நபிகளார் சொன்னார்கள். யாரை சொல்கிறார்கள் என்றால் நம்மைத்தான் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை நாம் பார்க்கவில்லை. நமக்காக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேதத்தை பின்பற்றி நம்முடைய வாழ்க்கை அமைக்கின்றோமே, அதற்காகத்தான் நபிகளார் சொல்கிறார்கள், என்னை கண்கொண்டு பார்க்காத ஒரு சமூகம் இருக்கிறதே, அவர்கள்தான் என்னுடைய உம்மத்தில் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். ஏன் சொன்னார்கள் தெரியுமா? இறுதி தூதருக்கு பிறகு இந்த மார்க்கத்தை பிற மக்களிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு மகத்துவமான பணி தன்னுடைய உம்மத்து மீது நபிகளார் சுமத்தினார்கள். இறுதி ஹஜ்ஜின் போது அதான் சொன்னார்கள், நான் உங்களிடத்தில் மார்க்கத்தை முழுமையாக சொல்லிவிட்டேன். வந்திருக்கக்கூடிய மக்கள் வராத மக்களிடத்தில் உங்களுக்கு கிடைத்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அதை பிற மக்களிடத்தில் சொல்லுங்கள் என்ற அந்த அழைப்பு பணியை சுமத்தினார்களே, அந்த அழைப்பு பணியை நாம் செய்வோமே, அதற்காகத்தான் நபிகளார் அவர்கள் தன்னுடைய தோழரை காட்டிலும் நம்மை சிறந்த உம்மத் என்று சொன்னார்கள். அல்லாஹு தஆலா அருள்மொழி என்ன சொல்கின்றான்? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹரிஜத் லின்னாஸ். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குமே, அவர்கள்தான் மனித சமூகத்தில் சிறந்தவர்கள் என்று சொன்னார். அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். அவர்கள் இந்த மார்க்கப்பணியை செய்யும் காலமெல்லாம் இந்த உலகத்திற்கு அழிவே கிடையாதுங்கிறார் ரப்புல் ஆலமீன். இப்படிப்பட்ட பணி இந்த உலகத்தில் ஒரு கூட்டம் செய்து கொண்டே இருக்கும் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான். அப்படிப்பட்ட ஒரு மார்க்க பணியை, உன்னதமான பணியை நம்முடைய ஜமாத் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்களிடத்தில் சொல்லிக் கொண்டு வருகிறது. QURAN சுன்னாவை மட்டுமே ஒரு மனிதன் பின்பற்ற வேண்டும். மறுமை வெற்றிக்கான வழிகாட்டுதல் அருள்மொழியிலும் அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிகாட்டிலும் இருக்கிறது என்ற இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை சொன்னதன் விளைவு விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் இன்றைக்கு லட்சோப லட்ச மக்களாக மாறியிருக்கிறார்கள். இது உலக ஆதாயத்திற்காக அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் என் மீது சுமத்திய பணி, அல்லாஹு தஆலா என் மீது சுமத்திய பணி. மறுமையை இலக்காக கொண்டு மறுமையில் படைத்த இறைவனின் நன்மையை எதிர்பார்த்து இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கின்றோமே, இந்த பணி உலகத்தில் எந்த அமைப்புகளாலும் உங்களால் பார்க்க முடியாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எவ்வளவோ இஸ்லாமிய அமைப்புகளை நீங்கள் பார்க்கலாம். எங்காவது இது போன்ற அமைப்புகள் தாவா பணிகளை செய்கிறதா சிந்தித்து பாருங்கள். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகள், ஒவ்வொரு கிளைகளிலும் ஒரு வாரத்திற்கு நீங்கள் கணக்கெடுத்தால் ஒரு தெருமுனை கூட்டம், ஒரு மெகாபோன் பிரச்சாரம், ஒரு பெண்கள் bayan, ஒரு தனிநபர் ஆண்கள் தாவா, குழு தாவா, பெண்கள் குழு தாவா, தனிநபர் தாவாக்கள், மாற்று மத மக்களுக்கு இலவச அருள்முறையை கொடுத்து தாவாக்கள், சமூக ஊடகங்கள் வழியாக பிரச்சாரங்கள், எளிய மார்க்கம், இனிய மார்க்கம், பொதுக்கூட்டங்கள், இப்படி ஒரு கிளையில் மட்டும் பத்துக்கும் மேற்பட்ட தாவாக்களம் ஒரு வாரத்தில் நடக்கிறது, தாவா பணிகள் நடக்கிறது. அப்ப ஆயிரம் கிளைகள் இருக்கிறது, எண்ணி பாருங்கள். ஆயிரக்கணக்கான பணியை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை உங்களால் யாரும் காட்ட முடியுமா? அல்லாஹு தஆலா நம்முடைய ஜமாத்துக்கு அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றான். இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோ, உறுப்பினர்களோ, ஆதரவாளர்களோ, ஏகத்துவ கொள்கையை பின்பற்றக்கூடியவர்களோ இந்த உலக ஆதாயத்திற்காக யாருமே செயல்படவில்லை. தான் பெற்ற ஏகத்துவத்தை பிற மக்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்தோடு இந்த மார்க்கப்பணியை நாம் செய்கின்றோமே, மறுமையின் நன்மையை எதிர்பார்த்து செய்கின்றோம். இந்த பணி தொய்வில்லாமல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஜமாத்திற்கு பொருளாதாரம் என்பது மிக மிக அவசியமான ஒன்று. நிறைய நிறுவனங்கள் நடத்துகின்றோம், எம்ஐசி கல்லூரியை நடத்துகின்றோம். சத்தியத்தை நிலைநாட்டுவதற்கு, அசத்தியவாதிகளுக்கு எதிராக விவாதம் செய்வதற்கு, தமிழகம் முழுவதும் பம்பரமாக மார்க்கத்தை சுழன்று சொல்வதற்கு எம்ஐசி மாணவர்களை தயார்படுத்தக்கூடிய எம்ஐசி கல்லூரி லட்சக்கணக்கான ரூபாய் ஆண்டிற்கு செலவாகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் ரமலான் இரவு நேர தொழுகை என்றால் மும்பை, மாலேகான் போன்ற பகுதியிலிருந்து இமாம்களை வரவழைப்போம். ஆனால் இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கிறது. நம்முடைய ஹிப்லு மதர்சாவிலே நூற்றுக்கணக்கான மாணவர்கள் தயாராகிவிட்டார்கள். ஒவ்வொரு ரமலான் மாதத்திலும் அருள்முறையை கற்று மனனம் செய்த சிறார்கள் முன்னின்று இமாமாக நடத்தக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த மதர்சா பல இளைய தலைமுறைகளை, அந்த குழந்தைகளை உருவாக்கி இருக்கிறது என்று சொன்னால் அதனை ஜமாத் நடத்தக்கூடிய நிறுவனம். இதற்கு லட்சக்கணக்கான ரூபாய் செலவாகிறது. அதுபோல சரியத் கவுன்சில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கிளைகளில் ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள் களையப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு விதமான செயல் திட்டங்கள். சிறுகொழிப்பு மாநாடு என்று சொன்னால் ஓர் ஆண்டுகளுக்கு முன்பே அந்த மாநாடுக்கான செயல் திட்டங்கள், தாவா பணி தொடங்கி விடுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றக்கூடிய வகையில் நபிகளாருடைய அந்த மாநாட்டை அறிவித்தோம், முகமது ரசூல்லா என்கின்ற மாநாட்டை அறிவித்தோம். இளைஞர்கள் சினிமா நடிகர்களுக்கு பின்னாலும் கிரிக்கெட் பிளேயர்களுக்கு பின்னாலும் சென்று கொண்டிருந்தவர்களை இந்த உலகத்தில் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என சொன்ன பிறகு அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்க தொடங்கிய இளம் தலைமுறையினை உருவாக்கி இருக்கின்றோம். சுன்னத்தை பேணுகிறார்கள். தாடி வைத்த இளைஞன் பதினெட்டு வயதில், பதினோரு வயதில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக முடிமுளர்த்தாலும் இது அல்லாஹ்வுடைய தூதர் காட்டிய வழிமுறை, சுன்னத்தை பேணக்கூடிய ஒரு இளைய தலைமுறையை உருவாக்கினோமே, அது நம்முடைய பிரச்சார களத்தின் ஒரு புரட்சி. சிறுகொழிப்பு மாநாட்டை நடத்தினோம்.
அதே போல பெரிய மார்க்கத்தில் இல்லாத புதுமைகளை உருவாக்காதீர்கள், அது நரகத்திற்கு அழைத்து எச்சரிக்கை செய்யக்கூடிய மாநாடை அறிவித்த அந்த மாநாடுக்கு ஓராண்டுகளுக்கு முன்பாகவே தமிழகம் முழுவதும் ஏராளமான பிரச்சார களத்தை செய்தோமே, எவ்வளவு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறது தெரியுமா? மனிதர்களுடைய உள்ளங்கள் இருண்ட உள்ளங்களாக இருந்தது. அருள்மறை என்று சொன்னால் ரமலானிலும் வீட்டில் யாராவது மௌத்தாகிவிட்டால் அப்போது மட்டுமே எடுத்துக்கொண்டிருந்த அருள்மறை இன்றைக்கு அனைத்து மனித மக்களிடத்திலும், இஸ்லாமிய மக்களிடத்தில், பெரும்பான்மையான மூமின்களிடத்தில் உள்ளத்தில் அந்த அருள்மறை வசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, மனனம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் இந்த அருள்மறையின் அவசியத்தை சொல்லக்கூடிய மாநாடு என்ற ஒரு செயல் திட்டத்தை அறிவித்து அதன் மூலம் லட்சோப லட்ச மக்களுக்கு அருள்மறையின் அவசியத்தை சொன்னோம். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செயல் திட்டம், அதனைத் தொடர்ந்து முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டம், லட்சோப லட்ச இளைஞர்கள் இன்றைக்கு ஒருங்கிணைக்கக்கூடிய மாநாடை அறிவித்திருக்கின்றோம். இப்படி நம்ம எந்த காலகட்டத்திலும், கொரோனா காலகட்டத்திலும் இருந்தாலும் அதற்கேற்ற தாவா பணி, இப்படி ஒவ்வொரு சூழ்நிலைக்கேற்ப இவ்வளவு மார்க்கப்பணி செய்யக்கூடிய எந்த அமைப்பையும் உங்களால் பார்க்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஜமாத், மறுமையை மட்டுமே நன்மையை மட்டுமே இலக்காக கொண்டு செல்லக்கூடிய ஜமாத் எப்படி செயல்படுகிறது என்றால் எந்த அரசியல் கட்சியிலும் நன்கொடை பெறுவது கிடையாது, வெளிநாட்டிலிருந்து நன் நன்கொடை உதவியாக பெறுவது கிடையாது. ஆனால் நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய ஆதரவாளர்கள், நம்முடைய ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த ஜமாத்தை எதிர்த்தாலும் உள்ள ரீதியாக பொருளாதாரத்தை வாரி வழங்க வேண்டும் என்ற நல்லுள்ளம் கொண்டவர்களால் இந்த ஜமாத் தொய்வில்லாமல் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அப்ப இந்த ஜமாத்தின் மார்க்க பணிகள் தொய்வில்லாமல் செல்ல வேண்டும் என்று சொன்னால் பொருளாதாரம் மிக மிக அவசியமானது. அந்த பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய வாய்ப்பினை தலைமை என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், ஆண்டிற்கு இரண்டு முறை நம்முடைய ஜமாத் எங்கெல்லாம் பள்ளிவாசல்கள் இருக்கிறதோ நம்முடைய மர்க்கஸ்களில் ஆண்டிற்கு இரண்டு முறை ரமலான் மாதத்திலும் ரபியுல் அவ்வல் மாதத்திலும் இரண்டு வார வசூல்களை மட்டும் எடுத்து அதை வைத்து நிர்வாகப் பணிகளை செய்து கொண்டிருக்கிறது. ஜக்காத்து வகைக்கு வரக்கூடிய தொகை அது ஜக்காத்திற்கு மட்டும்தான் பயன்படுத்தப்படும், அதை நீங்கள் அறிவீர்கள். இப்போ நிர்வாகத்திற்கு என்று சொன்னால் இந்த கல்லூரிகள், ஹிஃபுல் மதரசா நடத்துவது, ஷரியத் பற்றிய பிரச்சனைகள், சமுதாய பிரச்சனைகள் சார்ந்த போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவதற்கெல்லாம் நிர்வாகத்திற்கென ஒரு பெரும் தொகை தேவைப்படுகிறது. அந்த தொகை இந்த ஜும்மா வசூலிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வைத்துத்தான் செயல்படுகிறது. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார ஜும்மா நம்முடைய தாவா களத்தில் இந்த அமைப்பு தொய்வில்லாமல் செல்வதற்கு நிர்வாக பணிக்கு பயன்படுத்துவதற்காக இந்த பொருளாதாரம் செலவு செய்யப்பட இருக்கிறது. எனவே வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், நீங்கள் மட்டும் பொருளாதாரத்தை தராமல் உங்களுக்கு தெரிந்த உறவினர்கள், நண்பர்கள், நம்ம எதிர்க்கக்கூடியவர்களிடத்திலும் இந்த ஜமாத்தின் அறப்பணிகளை, மார்க்கப்பணிகளை சொல்லுங்கள். அவர்களும் பொருளாதாரத்தை வாரி கொடுத்து இந்த நன்மையின் ஒரு பகுதியை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே அடுத்த வார ஜும்மா வசூல் தலைமை நிர்வாக பணிக்கு கொடுக்கப்பட இருக்கிறது. அதிகம் அதிகம் நீங்கள் பொருளாதாரத்தை வாரி வழங்கக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.